அடுத்து நாம் காண இருப்பது சித்தர் வகையிலே ராமதேவர். இந்த ராமதேவர் இவர் ராமநாம ஜபத்தை கை கொண்டவர். இவருடைய பிறப்பு தேவர்கள், தேவர்களுடைய அசரீரிக்கு மிகுந்தவர் இவர். தேவர்கள் என்று சொன்னாலே வான்வெளியில் வசிக்கக்கூடியவர்கள். அப்படி வசிக்கக்கூடிய இந்த ராமருக்கு சித்தருடைய வித்தையும் சித்தருடைய அபியாசங்களும் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று பூமியிலே ஒரு மனிதனாக தோன்றி அவதாரம் செய்த புருஷர் ராமதேவர். இவருடைய அவதார நோக்கமே விண்ணுக்கும் மண்ணுக்கும் இணைப்பு ஏற்படுத்த வேண்டும் என்பது. தேவலோகம் எப்படி இருக்கும், தேவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், தேவலோகத்தினுடைய அசைவுகள் நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பதை அழகாக சொன்னவர் ராமதேவர். ஒரு மனிதன் பூமியிலே பிறக்க வேண்டும் என்றால் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் கோன் குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது என்ற அவைப்பாட்டி, அந்த அவைப்பாட்டியினுடைய வாக்கு கேட்ப ராமதேவர் பூமியிலே மனிதனாக அவதாரம் செய்து தன்னுடைய சித் சக்திகளை எல்லாம் ஒன்று திரட்டி சித்த புருஷராக வலம் வந்து இன்றைக்கு 18 சித்தர்களில் முக்கியமாக அறிவுரை வழங்கக்கூடியவர், ஆலோசனை வழங்கக்கூடியவர், நற்பழிகளை காட்டக்கூடியவர், நல்ல வழிகளை காட்டக்கூடிய, நற்பண்புகளை புகுத்தக்கூடியவர் ராமதேவர். அவருடைய நட்சத்திரம் பாருங்க, பூரம், பூராடம், பரணி. பரணியில் பிறந்தால் தரணி ஆளலாம், பூரத்தில் பிறந்தால் நாராயணனே ஆளலாம். ஆடிப்பூரத்தில் அவதரித்தவள் அன்னை கோதை நாச்சியார், சூடி கொடுத்த சுடர்பங்கு என்பார்கள். அப்படி இந்த மண்ணை ஆளக்கூடிய ஒரு ஆற்றலை உடைய நல்ல சக்திகளை வழங்கக்கூடியவர் ராமதேவரை வழிபாடு செய்வோம், வந்தனை செய்வோம், மண்ணிலே நல்ல வண்ணம் வாழவும் செய்வோம். வாருங்கள், வழிபாடு செய்யுங்கள், வாழ்வில் நலமும் வளமும் காணுங்கள்.